Islamic Wonder World.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும்.
அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும்.
அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவரோர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான்.